ட்ரிபாச்சி அவரை குளிப்பாச்சி கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. பவர் பிளே என்னும் கோவிலில் தாய்டே என்னும் பிளேயரை அடித்த போரை பார்க்கிறோம். ரீதா ரூபே அந்த கோ போர். நீங்க ஏன்னா இந்த பவர் பிளே என்னும் கோவிலில் ரோஹித் சர்மா இல்ல, தோனி இல்ல, டெத் ஓவர் என்னும் இருபதாவது ஓவரும் தோனியும் காதல் கதையும் முடிஞ்சிருச்சு, பவர் பிளே கோயிலும் முடிஞ்சிருச்சு.
அந்த பேட்டோட மேனுஃபேக்சர் பேர் அப்படியே காட்டுறாரு, வாங்கிக்கோ அப்படின்னு.
எக்ஸ்ட்ரா செக் கேட்பார் அதுக்கு. பாருங்க, ரெண்டு வாட்டி ஸ்ட்ரைட் டிரைவ் அடிச்சிருக்கேன், பக்காவா டிவியில் தெரிஞ்சிருக்கு. ஒரு நாலு பேட் அமுச்சு விடுங்கன்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன். தாய்டே தாய்டே is having a good day so far. சின்ன குழந்தை செம கியூட்டா பாக்குறான் பாருங்க. ஒரு சிறு குழந்தை ரெண்டு கன்னத்துலையும் கையை வச்சுக்கிட்டு.
ரெட்டி காரு கேமு చాలా బాగుంది కదా. எப்படி?
ஆ நேற்றுக்கு எங்க போயிட்டு வந்தீங்க?
தெலுங்கு தெலுங்கு.
ஓ, இப்போ எல்லா லாங்குவேஜ்லையும் கவிதை சொல்ல ஆரம்பிச்சார் பத்ரன்.
சாம் கரன் ஊருக்கு போனாலும் இந்த மேட்சை பார்த்துட்டு இருப்பாரா?
கிழிப்பாரு அவர். இங்க இருக்கும்போதே ஒழுங்கா பார்த்துருந்தா இந்த டீம் குவாலிஃபை ஆயிருக்கும். நிகழ் சொற்றி மாடத்திலே கன்னி மாடத்திலே. எனக்கு இந்த நிகழ் சொற்றி ரொம்ப பிடிச்சிருச்சுங்க.
மாடத்திலே அந்த பாட்டு எனக்கு பிடிக்கும்.
ஆமா, லேட்டஸ்ட் பிளேலிஸ்ட் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் மட்டும் தான் பாடுவார்.
மாடத்திலே மாடத்திலே
இன்னைக்கு இவரும் பாடுறாரு. ஆ எஸ் சார். திருவருட்செல்வரே பிதா மகனே இருங்கள் சார். நெஞ்சில குழி நெஞ்சு குழியில பட்டா மாதிரி இருக்கு சார். ஹோகை இங்கே பல்லே பல்லே ஓஜா இங்கே பல்லே பல்லே நச்சுக்கு நச்சுக்கு.
ஓ ஜாயே கே பல்லே பல்லே துணுக் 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 துணுக்.
நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ஹிந்தி பாட்டு அதுதான்.
கரெக்ட்.
அதுவும்
இது ஹிந்தி இல்லைங்க, Punjabi.
அதான் Punjabi ஹிந்தி பாட்டு. அண்ணனோட பாச்சு ஆ ஆ ஆச்சம் போடுடா ஆ ஆ அந்த பாட்டில் Punjabi டியூன் தான் வரும். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு Punjabi பாட்டு இருக்கு. சனம் ஆ சனம் ராக்கெட் ராக்கெட் அவதார் சிங் பாடுவார். கரெக்டாக தொண்டையில் போகிற புல்லட் கபால்னு கேன்சர் கட்டி ஒண்டி எடுத்துட்டு போயிடும். அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு Punjabi பாட்டு. லாஸ்ட் ஒரு ஒன் வீக் தோனி தோனின்னு சொல்லி தான் நாங்கள் சேனலே ஓட்டினோம். கடைசியில் பார்த்தா இப்போ ஒரு வாரம் கோலி கோலின்னு ஓட்டுவோம். சிஎட் ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் இனிதே நிறைவடைகிறதுன்னு சொல்றதுக்காக ஃபாஸ்ட்டாக மைக் எடுத்தேன், காலை இடிச்சுக்கிட்டேன் அங்கிள். நார்மலாக கேப்டனுக்கு பெரிய ரூம் கொடுப்பாங்களா?
கேக்கெல்லாம் கிடைக்காது, அதுவாக வரதுதான், அதுவா வரதுதான்.
கேப்டனுக்கு பெரிய ரூம்.
ஆமா,
ஓ, வாடகைக்கு உள்ளாமா நீங்கள் அந்த ரூமை?
கேப்டனுக்கு ஹோட்டல் ரூமுக்கு ஹோட்டலே எனக்கு வாடகை கொடுக்குறாங்க, நான் திருப்பி மறு வாடகையாக கொடுக்க முடியும்? எனக்கு RJ Balaji இந்த மாதிரி கேள்வி.
ஐடியா இல்லாத மனுஷனா இருக்காருங்க. பெரிய ரூம்லாம் கொடுத்தா வேற ஒரு பேர் ரெண்டு பேரையும் சேர்த்து இருந்தாங்க வாங்க தங்கிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கலாம், நீங்கள் எனக்கு அந்த அமௌண்ட்டை கொடுத்துருக்கேன்னு வாங்கிக்க மாட்டீங்களா?